அண்மை செய்தி, தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியை நீக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆளுநர் ஆர் என் ரவியின் செயல்பாடு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக உள்ளது என அந்த மனுவில் குற்றச்சாட்டப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியை நீக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. முழு விவரங்களை எமது செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரங்கள் என்ன?
அதாவது தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியை நீக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தற்போது உச்சநீதிமன்றத்தில் ரிட் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் ஜெயசுகின் என்பவர் தான் இந்த மனுவை வந்து தாக்கல் செய்திருக்கிறார். அதாவது ஆளுநருடைய செயல்பாடு அரசியல் அமைப்பை மீறும் வகையில் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராக உள்ளது. ஆளுநர் தொடர்ந்து விளம்பரம் தேடும் நோக்கிலேயே செயல்பட்டு வருகிறார் என்று மனுவில் வழக்கறிஞர் ஜெயசுகின் குறிப்பிட்டிருக்கிறார். அரசியல் சாசனத்தை மீறி அவர் தொடர்ந்து நடந்து வருகிறார் என்று மனுவில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே அரசியல் சாசனத்திற்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வரக்கூடிய ஆளுநர் ஆர் என் ரவியை நீக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட வலியுறுத்தி இந்த ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சாந்தா.
தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியை நீக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. தகவல்களுக்கு நன்றி பால்முருகன். அண்மை செய்தி, விளம்பரம் தேடும் நோக்கில் ஆளுநர் ஆர் என் ரவி செயல்படுகிறார் என்றும் தொடர்ந்து அரசியலமைப்புக்கு எதிராக செயல்படும் ஆளுநர் ஆர் என் ரவியை பதவி நீக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆளுநர் ஆர் என் ரவியை நீக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கறிஞர் ஜெயசுகின் என்பவர் ரிட் மனு தாக்கல் செய்திருக்கிறார். ஆளுநர் ஆர் என் ரவியின் செயல்பாடு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக உள்ளது என்றும் விளம்பரம் தேடும் நோக்கத்தில் ஆளுநர் ஆர் என் ரவி செயல்படுவதாகவும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.